Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதுருமை துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு மே மாத ராசி பலன். இந்த மே மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதம், அற்புதமான ஒரு மாதமா, கிரகங்கள் எப்படிப்பட்ட நிலையில இருக்கு, அதே மாதிரி எப்படிப்பட்ட கிரகங்கள் மூலமா நம்ம கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கண்டிப்பா சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி நடக்க போறது 11ஆம் தேதி, மே மாதம் 11ஆம் தேதி. அதுல உங்களுக்கு ஒரு அற்புதமான ஜாக்பாட் காத்திருக்கு. நல்ல அற்புதம். ஏன்னா குரு வந்து 9ஆம் இடத்துக்கு வர்றார். அற்புதம். முதல்ல இதை லீக் அவுட் பண்ணிட்டேன்னா சரி பரவாயில்ல. இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட 9, 12 கூடிய அதிபதி புத பகவான் கலத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 7ஆம் இடத்துல இருக்கார். புதன் வந்து புதன் சுக்கிரன்லாம் 7ஆம் இடத்துல இருந்தாலே கொஞ்சம் வாழ்க்கை துணை வழியில கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அதனால அதை வாழெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். அதேமாரி பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். எதிர்பாராத செலவுகள் எதிர்பாராத விதத்தில் வந்து கொண்டே இருக்கும். அதெல்லாம் சமாளிச்சுட்டே இருப்பீங்க. 16/5/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமராசியான 8ஆம் இடத்துக்கு வந்து மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை கொடுக்க போறார். அடி தூள் கலப்பி போயிட்டே இருங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த செலவுகள் வந்தால் கூட சுப செலவுகளாக வரும். மனதில் ஒருவித சந்தோஷம் குடிகொள்ளும். விலை உயர்ந்த பொருட்களை எளிதாக வாங்கி மகிழ்வீர்கள். அதேபோல் சூரிய பகவான் அங்கே வர்றதுனால புத ஆதித்ய யோகம் கிடைக்கிறதுனால இந்த குழந்தைகள் படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல ஒரு படிப்பு வரும். சாதாரணமாக படிக்கிறவன் நல்லா படிப்பான், நல்லா படிக்கிறவங்க மிக நல்லா படிப்பாங்க, மிக நல்லா படிக்கிறவங்க அதுக்கு அதிக அற்புதமாக படிப்பான். இந்த மாதிரிலாம் நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக லாபாதிபதி சூரிய பகவான் கலத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 7ஆம் இடத்துல இருக்கார். உச்சம் வேற. அந்த வாழ்க்கை துணை எப்போவுமே கொஞ்சம் டென்ஷனில் இருக்கும். சரியா? கரெக்டாக டென்ஷனில் தான் இருப்பாங்க. பேசுகிற வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே tension tension tension, no relax, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கும். நண்பர்கள் அதேமாரி உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் லாபம் வரல, உயர்வுகள்லாம் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை, பரவாயில்லைன்னு மாதிரி போயிட்டு இருக்கு. சரி, 15/5/2025லேருந்து இந்த சூரிய பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமராசிக்கு வந்துடுறாரு. 8ஆம் இடத்துக்கு வர்றாரு. 8ஆம் இடத்துல அதுவும் மறைவுங்கிறதுனால மறைவு ஸ்தானத்துக்கு வர்றதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. புரியுதா? உடல் ஆரோக்கியத்தில். ஆனாலும் புதனும் கூட இருக்கிறதுனால சுப கிரகம்ல புதன், அதனால சூரியனும் கிட்டத்தட்ட அரசுபர்.
அப்போ ரெண்டு பேரும் இருக்கிறதுனால ஓரளவுக்கு படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு சூழ்நிலை, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல உயர்வு வரும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு பாக்கியங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. அதெல்லாம் பற்றி இதுவே இல்லை. அதேமாதிரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதேமாரி ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அடுத்தபடியாக ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான். இந்த ராசிநாதன் அஷ்டமாதிபதி அப்படிங்கும்போது இவருக்கு டியூயல் ரோல் அப்படிங்கும்போது ரெண்டு ஆதிபத்தியம் அப்படிங்கும்போது ராசிநாதன் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷம். அதேமாதிரி அஷ்டமாதிபதி அப்படிங்கும்போது கொஞ்சம் டென்ஷன் தான். ஆனால் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடமாக பகைருண ரோகஸ்தானத்தில் உச்சமடைஞ்சிருக்கார். அதனால் உத்தியோகத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அதேமாதிரி சில பேர் கடன் சுமை இருக்குங்க. கடன் சுமை இன்னும் குறையலை, பெரிய லெவலில் குறையலை, அப்படியே தான் இருக்குது. உச்சமடைந்த சுக்கிர பகவான் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் ஆறுதே தவிர கொஞ்சம் குறைஞ்ச பாடுன்னு சொல்கிற மாதிரி இல்லை. அதேமாதிரி உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் எதையாவது நீங்கள் பண்ணிவிட்டு மறுபடியும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பின்னடைவு அப்புறம் முன்னடைவு அப்படியே தான் போயிட்டு இருக்குது. இந்த தேர்தல் எலெக்ஷன் மாதிரி போயிட்டு இருக்குது. என்ன அப்படியே பின்னடைவுன்னு போடுவாங்க பாருங்க, அப்புறம் பார்த்தா முன்னிலைம்பாங்க. அதுமாரி பின்னடைவாருது அப்புறம் முன்னிலையாருது, ஏதோ சரி அப்படியே ஓடின்னு இருக்கு. கவனமாக இருக்கும். 31/5/2025லேருந்து இந்த சுக்கிர பகவான் கலத்திரஸ்தானமாக ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால வாழ்க்கை துணை மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. அடுத்தபடியாக நண்பர்கள் கூட்டாளிகள் எல்லாத்தையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. அடுத்தபடியாக 2, 7 கூடிய அதிபதி செவ்வாய். செவ்வாய் சூப்பர். தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி கலத்திராதிபதி. இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். 10ஆம் இடத்துல ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் என்ன நீச்சம், நீச்சம்ங்கும்போது உத்தியோகத்தில் கொஞ்சம் குழப்பம் இருக்குது, பரபரப்பாக இருக்கீங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் குழப்பம் இருக்குது, ஆனாலும் பரபரப்பாக இருக்கீங்க. ஏதோ ஒன்று போயின்னு இருக்குது. ஆனாலும் தனவரவுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக இல்லை. கரெக்டாக தனவரவுன்னு பெருசாக இல்லை, ஏதோ வந்துட்டு இருக்கு போயின்னு இருக்கு. அதேமாரி வாழ்க்கை துணை ஏதோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக 3, 6 கூடிய அதிபதி குரு பகவான் அஷ்டமராசியில் இருக்கார். அஷ்டமராசியில் இருந்துன்னு தான் இருக்கார். அவர் அஷ்டமராசிக்கு வந்ததுலேருந்தே உங்களுக்கு பிரச்சனை தான். ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட டென்ஷன். அதுவும் இந்த நவம்பர் டிசம்பர்லலாம் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனாலும் குரு பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது கொஞ்சம் ஏதோ சமாளிச்சிங்க, அப்படி தான் போயிட்டு இருந்தது. அந்த வகையில் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட விரயஸ்தானத்தில் பார்க்குறார், வருமானம் வரக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார், அடுத்து சொத்து சேர்க்கையில் இருக்கிற சுகஸ்தானத்தை பார்க்குறார். சுகத்துக்கு ஒன்றும் குறைவில்லை, அடி போட அப்படிங்கிற மாதிரிலாம் போயிட்டு இருக்கீங்க. வருமானம் வந்துட்டு இருக்கு, செலவும் போயிட்டு இருக்கு. செலவு எட்டனா அப்படியே போயிட்டு இருக்கு, ஏதோ வரவு எட்டனா செலவு பத்தனா அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. சரி பரவாயில்ல, சந்தோஷமாக இருந்தால் போகிறோம், ரைட். ஆனாலும் இந்த 10 நாள் தான் இந்த குரு பகவான் அஷ்டமராசியில் இருக்கார். 11/5/2025லேருந்து குரு பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானமாக 9ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 9ஆம் இடத்துல வந்தாலே ரொம்ப விசேஷம். குரு பகவான் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் இந்த ஸ்தான பலம், இந்த ஸ்தான பலம் உங்களுக்கு அற்புதமாக வருது. இந்த ஸ்தான பலத்தினால குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல யோகம். அதேமாரி படிக்காத குழந்தைகளோட நல்லா படிக்க உட்காந்துருவா. அதேமாரி மனசில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். ஓடிப்போனவனுக்கு 9ஆம் இடத்துல குருங்கிற மாதிரி அதாவது இடமாற்றம் மூலமாக வந்தவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதாவது இந்த ஜனனகால ஜாதகத்தில் 9ஆம் இடத்துல குரு இருந்தார்னு வச்சுக்கோங்க, உங்கள் லக்னத்துலேருந்து 9ஆம் இடத்துல குரு ஆட்சி உச்சம் அந்த மாதிரிலாம் இருந்தார் அப்படின்னா அந்த இடத்த விட்டு நீங்கள் விலகி இன்னொரு இடத்துக்கு வந்துட்டேள் அப்படின்னாலே உங்களுக்கு உயர்வுகள் இருக்குது. அதே இடத்துல இருந்தீங்கன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அதுக்காக தான் ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்துல குரு ஓடி போனால் தான், அதாவது இடமாற்றம். ஒரு இப்போ நீங்கள் ஒரு ஊரில் வேலை பார்த்துட்டுகள், இப்போ திருச்சியில் வேலை பார்த்துட்டுகள் அப்படின்னா அந்த இடத்த விட்டு அகன்று நீங்கள் இன்னொரு இடத்துக்கு வந்துடணும். ஒன்று மதுரை இல்லைன்னா சென்னை, இந்த மாதிரி கோவை, இந்த மாதிரி இன்னொரு இடத்துக்கு போனீங்கன்னா நல்லா சூப்பராக ஒரு பெரிய பொசிஷனுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்க்குறது ரொம்ப விசேஷம். மனசில் சந்தோஷம் இருக்கும், குழப்பங்களே இருக்காது. அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறார், முயற்சிகள் பலிதமாகும், உடன்பிறப்புகள் வழியில் இருந்து வந்த மனக்கசப்புகள் அகலும். அடுத்தபடியாக 9ஆம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். குழந்தைகள் ரொம்ப அற்புதமாக செயல்படுவாங்க. நல்ல நல்ல முன்னேற்றம் அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். குழந்தைகளின் மூலம் உங்கள் மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கும். அடுத்தபடியாக 4, 5 கூடிய அதிபதி சனீஸ்வரன். அவர் திருக்கணித பஞ்சாங்கப்படி 6ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 6ஆம் இடத்துக்கு வந்ததுலேருந்து தைரியம் அதிகமாக இருக்குது. சாதாரணமாக இந்த துலாம் ராசிக்காரர்கள் தைரியசாலிகள், அடி தூள் கிளப்பி போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா அந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அதிபதி, அடுத்தது ராகு சுவாதி, என்ன அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா விசாகம் குரு பகவான். ஸோ விசாகம்னாலே முருகனும் கூட நம்ம எடுத்துக்கலாம். என்ன கோபத்துலலாம் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அடிச்சுக்க முடியாது. ஆனால் இந்த கோபம் இருக்கிற இடத்துலாம் குணமும் இருக்கும், பாசமும் இருக்கும் அதிகமாக. அந்த வகையில் இந்த துலாம் ராசி என்பர்கள் ஓரளவுக்கு நல்லபடியான ஒரு முன்னேற்றம் காண்பார்கள். இந்த பகைவன ரோகஸ்தானத்தில் இந்த சனீஸ்வர பகவான் வந்து இருந்து, ஏன்னா சுகாதிபதி பஞ்சமாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள்லாம் விலகும். உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் சிறப்பான ஒரு சூழ்நிலை, கடன் சுமை குறைவதற்கு ஒரு வரி வகை வாய்ப்புகள் வந்து சேரும். அதேமாரி உங்களுக்கு வீட்டில் இருக்க தேவையான பொருள்லாம் வாங்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க, சரியா? 6 பேக்னா 6 பேக்கை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, ரைட். இப்போ சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிற கொஞ்சம் குழப்பம் இருக்கும். இருந்தாலும் குழந்தைகளின் மூலம் சந்தோஷம் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த குரு பகவான் 11ஆம் தேதியிலேருந்து வந்து நேரம் இந்த பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ ராகு பார்க்குறாருங்கும் போது ராகுவும் குருவும் தான் ஒன்றுக்கு ஒருத்தன் பார்த்துக்கூடாது. ஆனால் இந்த குரு வந்து 9ஆம் பார்வையாக தான் ராகுவை பார்க்குறாரு. அற்புதம். குரு பார்க்குறது ரொம்ப கோடி புண்ணியம், ரொம்ப அற்புதம். குழந்தைகள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்ப. திடீர் முன்னேற்றம் அந்த குழந்தைகளுக்கு நல்லபடியாக கிடைக்கும். நல்லா படிப்பாக, நல்லா ஒரு உத்தியோகத்தில் எல்லாத்துலேயுமே சக்ஸஸாக இருக்கிறதுக்கு அந்த குழந்தைகளுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதேமாரி ஆன்மீக பயணங்கள் திருப்திகரமாக அமையும். அதேமாரி இந்த குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் இதெல்லாம் நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அடுத்தபடியாக கேது பகவான் ஞானக்காரகன். அவர் எங்கே இருக்கிறாருன்னா அதி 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 அற்புதமாக லாபஸ்தானத்தில் இருக்கார். ஏன்னா ஞானக்காரகன் கேது லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ராகு கேது இருந்தாலே எந்த கிரகம் அந்த லாபஸ்தானத்தில் இருந்தாலும் வெற்றி தான். ஆனால் இந்த ராகு கேது இருக்கிறது அபரிமிதமான ஒரு வெற்றி.
எப்படி அபரிமிதமான ஒரு வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு பாயிண்ட்டை பிடிச்சி அப்படியே ஏறிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். அதெல்லாம் பிடிச்சிக்கோங்க. சரியா? அப்படியே துலாம் ராசிக்காரர்களும் சொல்ல வேண்டாம், வாய்ப்புகள் கிடைச்சா அப்படியே லட்டு சாப்பிட்ற மாதிரி தான். இல்லைன்னு சொல்லுவாங்களே, கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு, அதுமாரி நல்ல ஒரு முன்னேற்றம் இவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். நல்லா பிடிச்சிக்கோங்க, சந்தோஷமாக இருங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு பண்ணியே ஆகணும். ஏன்னா செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கார், அதுவும் ஜீவனஸ்தானத்தில். ஸோ நீங்கள் ஜீவனம் விருத்தி அடையணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க, ரொம்ப சிறப்பான ஒரு சூழ்நிலை. காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, ஒரு செகண்டில் பார்க்குறாராம், பார்த்து நம்மளோட கவலைகள்லாம் தீரப்போகிறது. ஸோ நீங்கள் இந்த கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதேமாரி முடிஞ்சால் அறுபடை வீடில் ஒரு வீடு போயிட்டு வாங்க, அது ரொம்ப விசேஷமான பலன்கள் கிடைக்கும். முக்கியமாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு திருத்தணி போனால் ரொம்ப விசேஷம். சரியா? அடுத்தபடியே விநாயகர் பெருமான் வழிபாடு. ஏன்னா ராகு வந்து பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார், கேது லாபஸ்தானத்தில் இருக்கார். இந்த கேதுவோட பிரீத்திக்காக நம்ம விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணோம்னு வச்சுக்கோங்க, லாபங்கள் நிறையா வரும். லாபம் நிறையா வந்தால் தானே சுவாமி நல்லது. அதனால் அதை பண்ணாலே ரொம்ப விசேஷம். சரியா? ஆக இந்த விநாயகர் முருகன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் 2025ஆம் ஆண்டு மே மாதம் அதி அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.